மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
மயம் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து மாயன் மயில சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். இந்த சோழி பிரசன்னம் என்பது மாயன் மயில மட்டும்தான் நான் பார்த்துட்டு வரேன். அந்த வகையில் என்னை பொறுத்தவரை என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசை இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற மீனம், மீனத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி அனைவருக்கும் கிடைக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் இருப்பதை போலத்தான் கிரகங்களுக்கும் பகை உண்டு, கிரகங்களுக்கும் வக்ர நிலை உண்டு. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதம் நல்ல மாற்றத்தை தருமா, ஏமாற்றம் இல்லாத ஒரு வாழ்வு அமையுமா, முன்னேற்றம் பெற முடியுமா, கவலைகள் தீருமா, கஷ்டங்கள் மறையுமா என்றெல்லாம் ஏங்குகின்ற ஒரு காலகட்டம் மீன ராசிக்கு. கவலை பட வேண்டாம். நல்ல தசாபக்தியும் இறையருளும் குருவருளும் இருக்குமானால் வெற்றியை நோக்கி நகரலாம். அந்த வகையில இந்த கார்த்திகை மாதம் நீங்க Maayan Mayam இதை தொடர்ந்து மீனராசியில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சனீஸ்வர பகவானுடைய பரிபூர்ணமான அருளை பெறணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எங்கெங்கெல்லாம் இருக்காங்க அந்த இடத்தை பற்றியே சோழி பிரசன்னம் சொல்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் சனிக்கிழமை கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. பிறக்கின்ற அந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் பொறுத்தவரை குரு வக்ரமாகி இருக்கின்றார். ரிஷபத்தில் சந்திரனும் இருந்து குரு சந்திர யோகத்தை தருகின்றார்கள். அதே நேரத்தில் கடகத்தில் செவ்வாய் வக்ர நிலையை அடைந்திருக்கின்றார். கன்னியில கேது, துலாமுல சூரியன் வக்ர நிவர்த்தியாகி இருக்கின்றார்கள். விருச்சிகத்துல புதன், தனுசுல களத்திரகாரகன் சுக்கிரன், கும்பத்துல சனி வக்ர நிவர்த்தியான ஒரு அருமையான தருணம். மீனத்துல ராகு. இப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை. அது மட்டும் கிடையாது, இந்த கார்த்திகை மாதத்துல ஒரு அற்புதமான நிகழ்வு. குரு இருக்கும் இடத்தில் சந்திரன் வருவதனால குருமங்கள யோகம் தருகின்றார்கள். குருமங்கள யோகம்னா என்ன? அதை சகட யோகம் என்று சொல்வார்கள். சகடைனா சக்கரம். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதைத்தான் இந்த யோகம் தருகின்றது. கவலையே பட வேண்டாம். நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் துணை இருக்குமானால் மீனராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம்.
ஒரு அருமையான ஒரு நல்ல மாற்றம் தான். எத்தனையோ ஏழரை சனியின் தொடக்கமாக இருந்து அந்த நேரத்தில் சனி பகவான் வக்ரம் அடைந்து கொஞ்சம் நிம்மதியை தந்து திரும்பவும் அதே ஏழரை சனி இடத்திற்கு விட்ட இடத்தையே தொட்டு விடுகின்றார் சனி பகவான். அதே நேரத்தில் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அனுகூலமாக மாறுகின்ற ஒரு அற்புதமான தருணமும் இந்த கார்த்திகை மாதம். சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எங்க குடும்பத்தில், தொழிலில், வாழ்க்கையில் அந்த கருத்து வேறுபாடுகளும் படிப்படியாக குறைகின்ற ஒரு அற்புதமான நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தருவார். வேலை கிடைக்கும், அந்த வேலையில் ஒரு நிம்மதி கிடைக்குமானா அவருடைய கர்மாவை பொறுத்துதான். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சில விளைய செலவுகள் வர இருப்பதனால ஆரோக்கியம், ஏன்னா சுவரை வைத்தே சிற்றினம் வரைய வேண்டும். நீண்ட தூர பயணங்களை போகும்போதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு உணவருந்துவதோ, உங்களுடைய அந்தரங்கங்களை பகிர்ந்து கொள்வதோ வேண்டாம். குறிப்பாக சொல்லப்போனால் குரு அனுகூலமாக இல்லாத ஒரு காலகட்டம், குரு வக்ர நிலையை அடைந்திருக்கின்ற ஒரு காலகட்டம். கவலைகள் ஏற்படத்தான் செய்யும். அந்த கவலைகள் படிப்படியாக மாறுவதையும் அதே களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் செய்வார். உடல்நிலையில அதிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சனி வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று விரய சனியாக சஞ்சரிக்கின்றார். அந்த விரய சனி கூட தேவையற்ற வம்பு வழக்கிலிருந்து உங்களுக்கு விடுதலை தரக்கூடிய ஒரு காரணமாகத்தான் இருக்கும். பகை உருவாகும், உருவ பார்த்து இருந்து கொள்ளுங்கள். பகை உருவானாலும் களத்திரகாரகன் சுக்கிரன் இருப்பதனால பகை நம்மை விட்டு மறைந்து போகும். நிதானத்தோடு செல்ல வேண்டிய ஒரு காலகட்டம். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதம், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் பலமிழந்து இருப்பதனால, வக்ரகதின்னு இருப்பதனால கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க. ஜாமீன் போடுவதை முடிந்தவரை நிறுத்தி கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன எரிச்சல், கோபம் வந்து மறையும். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பலமிழத்தல் கடுமையான பாதிப்பை தந்தாலும் கூட சில நன்மைகளை தரப்போகின்றார். அதே நேரம் நில சம்பந்தமான, வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பின் கவனமாக நிதானமாக இருங்க. ஒரு திருமணம் போன்ற விஷயத்துல ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து ஆரம்போட்டு செயல்படுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதனால பண நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் கூட அந்த பண நெருக்கடியை தீர்ப்பதற்கான சூழ்நிலையை சனி பகவான் அமைத்து தருவார். கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு களத்திரக்காரன் சுக்கிரன் செல்கின்ற ஒரு தருணம். லாபஸ்தானத்திற்கு வரும் சுக்கிரனால் நற்பலன்கள் கிடைக்கப் போகின்றது. அவப்பெயர் நீங்கி நிம்மதி தருகின்ற சூழ்நிலையை களத்திரக்காரன் சுக்கிரன் அமைத்து தருவார். குருவுக்கு குருவை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் பகையாக இருந்தாலும் செவ்வாய் வக்ரம் அடைவது மட்டுமே மீனராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் பலம் குறைந்தாக இருந்தாலும் கூட நம்பிக்கை இழக்காத ஒரு சூழ்நிலையை களத்திரக்காரகன் சுக்கிரன் தருவார். புதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பலமாக இருக்கின்றார். போதுமே ராசிக்குரிய குரு வக்ரம் பெற்றிருந்தாலும் அவர் கைவிட மாட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உடலும் மனமும் சரியாக இருக்குமானால், உடலும் மனமும் தவறான பாதையை நோக்கி நகராக இருக்குமானால், உடலும் மனமும் தவறான மனிதர்களோடு தொடர்பு இல்லாமல் இருக்குமானால், என்னை பொறுத்தவரை சிக்கல் இல்லாத, பிரச்சனை இல்லாத, நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதம் மீனராசிக்கு இந்த காலகட்டம். இரண்டு கிரகங்கள் பலமாக இருக்கின்றன, கவலையே பட வேண்டாம். புதன், நான் சொன்னேன் அல்லவா, புதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பலமாக இருக்கின்றார். சுக்கிர குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மீனராசியை கைவிட மாட்டார். தலைக்கு வந்தது தலப்பையாக போகும் என்பதை போல நல்ல மான மா நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நிலையைத்தான் புதனும் கலத்தகாரன் சுக்கிரனும் தருகின்றார். சூரியனை பொறுத்த வரைக்கும் பலம் இழந்த சூரியன் பலம் பெற்றும் இருப்பதும் மனதில் ஒரு தைரியம், மனதில் ஒரு தன்னம்பிக்கை, மனோதிடம், இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு தன்மை, போராடும் குணம் அத்தனையும் மொத்தமாக தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். களம் கிடைத்து விட்டது, வாள் கிடைத்து விட்டது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத அந்த எதிரியை எதிர்த்து போராடுகின்ற ஒரு சூழ்நிலை, அதுதான் செவ்வாய் பலகீனம். செவ்வாய் வக்ரம் அடைந்திருக்கின்றார், கவலையே பட வேண்டாம். புதனும் கலத்திரகாரனும் சுக்கிரனும் இருப்பதனால மீனராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். முடிந்தால் செவ்வாய் பலமிழந்து இருக்கிற அந்த தருணத்துல அருகிலுடைய முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு பாலோ தேனோ பன்னீரோ அபிஷேகம் செய்யுங்கள். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆதரவு சென்று பாதசனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்யுங்கள். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகஸ்ரலிங்கத்துக்கு வில்வ மாலை சார்த்தி வில்வம் கொண்டு அர்ச்சனை செய்வீர்களானால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய பாதிப்பிலிருந்தும் குருவினுடைய பாதிப்பிலிருந்தும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் எதுனா இந்த கார்த்திகை மாதம் மீனராசிக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.